எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்குச்சாவடிகளில் கலவரங்களில் ஈடுபடுபவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த போலீசாருக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
மேலும் வாக்குச்சாவடிகளில் இடையூறு விளைவிப்பவர்கள் மற்றும் கலவரங்களில் ஈடுபடுபவர்களை உடனடியாக கைது செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்புகளை மேற்கொண்டு சட்டவிரோத துப்பாக்கிகளை வைத்திருப்பவர்கள் மற்றும் பாதாள உலக கூட்டத்தினரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக விசேட குழுக்களும் நியமிக்கப்பட உள்ளதாக பாதுகாப்பு அமைச்சின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் விசேட தினமாக இன்று அறிவிக்கப்பட்டதால் இன்று காலை 8 மணி முதல் மாலை 6 மணி வரை அந்த பணிகளை மேற்கொள்ள தபால் திணைக்களம் நடவடிக்கை எடுத்திருந்தது. மேலும் எதிர்வரும் 11, 12, 13 மற்றும் 14ஆம் திகதிகளிலும் வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும் எனவும் தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் இன்றைய தினத்தை விசேட தினமாக அறிவித்து வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. அத்தோடு எதிர்வரும் 14ஆம் திகதிக்கு பின்னர் வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நிறுத்தப்படும். குறித்த தினங்களில் வாக்காளர் அட்டைகளை பெற்றுக்கொள்ளாதவர்கள் எதிர்வரும் 18, 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் தங்களது பகுதிகளுக்கு பொறுப்பான தபால் அலுவலகத்திற்கு சென்று தங்களது அடையாள அட்டையை காண்பித்து வாக்காளர் அட்டையை பெற்றுக்கொள்ள முடியும் என பிரதி அஞ்சல் மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.